வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாரா ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தார் ரோடு ஃபேஸ், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா p a p வாய்க்கால் இருக்குதுங்க. இந்த p a p வாய்க்கால் ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த தோப்பு தேனுங்க மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு வசதி இருக்குதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோடு ஃபேஸுங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த p a p வாய்க்கால் ரோடுங்க. அந்த வாய்க்கால் ரோடு ஃபேஸும் இந்த லேண்டுக்கு கிடைக்குங்க. மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குன்னே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மூணு ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரம் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா பதினேழு வயது இருக்குங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா நெகமம், பெதப்பம்பட்டி, பொள்ளாச்சிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாமரம்ங்க, தேக்கு மரம், இந்த மாதிரி பல விதமான மர வகைகள் வீட்டை சுற்றியுமே வச்சுருக்குறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா p a p பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தொட்டி இருக்குதுங்க, போர்வெல் இருக்குது, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க.
மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா p a p வாய்க்கால் ஒட்டி வரதுனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா சரியாக பராமரிக்காமல் விட்டாங்க. நல்லா ஊட்டச்சத்து கொடுத்து பராமரித்தோம்னா இன்னுமே காப்பு திறன் அதிகரிக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து தென்னை மரம் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. டோட்டலாக மூணு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.